வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. ஒரு சித்தர் மற்ற எல்லா சித்தர்களுக்கும் கஞ்சாவை அரைச்சு கொடுத்து அவங்கள மயக்கடிச்ச கதை உங்களுக்கு தெரியுமா? கேட்கும் போதே வினோதமா இருக்குல்ல? முக்காலம் உணர்ந்தவங்க சித்தர்கள், அளப்பரியா சித்திகள் பெற்றவர்கள் சித்தர்கள், நீரிலே நடக்க தெரிந்தவர்கள், ஆகாயத்திலே பறக்க தெரிந்தவர்கள். அப்படிப்பட்டவர்களை ஏன் கஞ்சா மூலிகையை கொடுத்து வேறொரு சித்தர் மயக்கி தூங்க வைக்கணும்? ஆமா, நான் தான் தூங்க வச்சேன். அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குன்னு சொல்றாரு 18 சித்தர்கள்ல ஒருத்தரான Korakkar. ஏத்தமுற கஞ்சாவை பயிரே செய்து அன்றுடனே வந்தவர்க்கு அரிசியோடு அரைத்து அடை தட்டி சுட்டு உணவகிந்தேன். தின்றவுடன் மதிமயங்கி தலை சாய்த்திங்கே திடமற்று வீழ்ந்திட்டார் அப்போதேயான். அதாவது Korakkar அவர் எழுதிய இந்த பாடல்ல என்ன சொல்ல வராருன்னா, ஆமாப்பா, கஞ்சாவை அரிசியோடு சேர்த்து அரைச்சு அடையா தட்டி வந்த சித்தர்கள் எல்லாருக்கும் கொடுத்தேன். தின்ன உடனே அவங்க மதிமயங்கி திடமில்லாமல் வீழ்ந்து போனாங்கன்னு Korakkar அவர் எழுதிய சந்திரரேகை olaichuvadiயில குறிப்பிட்டிருக்காரு. சித்தர்களோடு இணக்கமா இருக்க வேண்டிய இவர் அவங்களுக்கே எதிராக ஏன் செயல்பட்டார்? இந்த கேள்விக்கு விடை ரொம்பவே சுவாரஸ்யமானது. அந்த விடையை தெரிஞ்சுக்கணும்னா யார் இந்த Korakkar, இவரோட உண்மையான கதை என்னன்னு நாம தெரிஞ்சுக்கிட்டாகணும். Korakkar பத்தி பேசும்போது இந்த ஒரு சின்ன முன்னோட்டம் மட்டுமே பத்தாது. Korakkar எதிர்காலத்தையுமே தன்னோட பாடல்கள்ல ரகசியமா குறிப்பிட்டிருக்காரு. பூமியை காக்க போற, பூமியை சுத்தமாக்க போற அந்த கலி புருஷன் எப்ப பிறப்பாரு, அதுக்கான அறிகுறிகள் என்னங்கிறதும் கோரக்கரோட சித்த நூல்கள்ல இருக்கு. இப்போ சுவாரஸ்யம் இன்னும் கொஞ்சம் கூடியிருக்கும்னு நம்புறேன். இதுக்கு மேல தாமதம் வேணாம் மக்களே, எப்பவும் போல இந்த வீடியோ ரிலாக்ஸ்டா உட்காந்து முழுசா பாருங்க. இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில். முதல்ல இந்த Korakkar சித்தருடைய புராண கதையை நாம தெரிஞ்சுக்கலாம். நெடுங்காலத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு அதிசக்தி வாய்ந்த சித்தர் தான் மச்சேந்திர சித்தர். சிவபெருமான நேருக்கு நேர் பார்த்தவர்கள்ல இந்த சித்தரும் ஒருத்தர். இப்படிப்பட்ட இந்த சித்தர் ஒரு நாள் ஒரு பெண்ணோட வீட்டுக்கு முன்னாடி போய் நின்று சாப்பிட உணவு கேட்கிறாரு. அந்த பெண்ணும் யார் என்னன்னு பார்க்காம மனதார உணவு கொடுக்க சித்தர் வயிறார பசி அடங்குது. அந்த பூரண திருப்தியில சித்தர் தன் கைகளை காற்று வெளியில நீட்டி கண்களை மூடி தியானிக்க சித்தர் கையில தானா வந்து நிற்குது ஒரு குளிகை.
அதை பார்த்த அந்த பெண்ணும் மலைச்சு போறா. உடனே சித்தர் சொல்றாரு, நெடுங்காலமாக குழந்தை வரம் வேண்டி நீ துன்பப்படுவது எமக்கு தெரியும். இதோ இந்த குளிகையை பாலில் கலந்து உட்கொள். அழகிய ஆண்மகன் சிரத்தையுடன் உனக்கு பிறப்பெடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சித்தர் போயிடுறாரு. இத தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த பக்கத்து வீட்டு பெண் வேக வேகமா பக்கத்துல வந்து, அடியே இவ்வளோ ஏமாளியா இருக்காத, இந்த மாதிரி ஆளுங்க கொடுக்கறதெல்லாம் சாப்பிட்டேன்னு வச்சுக்கோ, உன்னை மயக்கி வசியம் பண்ணி எங்கேயாச்சும் கூட்டிட்டு போயிடுவாங்க. அவர் கொடுத்ததை தூக்கி போட்டுடு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதை கேட்டுட்டு பயந்து போன அந்த பெண்ணும் சித்தர் கொடுத்த குளிகைய அடுப்புல போட்டு எரிச்சிட்டு அந்த சாம்பலை கொல்லையில இருந்த குப்பையில கொட்டிடுறா. இது நடந்து சரியா 9 வருடங்கள் கழிச்சு மீண்டும் அதே மச்சேந்திர சித்தர் இந்த பெண்ணை பார்க்க வராரு. வந்தவர், எங்கம்மா உன் பிள்ளை அப்படின்னு கேட்க உடனே அந்த பெண் அவர் பாதங்கள்ல விழுந்து, என்னை மன்னிச்சிடுங்க சாமி, பக்கத்து வீட்டுக்காரங்க பேச்சை கேட்டு அதை நான் குப்பை தொட்டியில போட்டுட்டேன் அப்படின்னு சொல்றா. பரவாயில்லை, அந்த குப்பை மேடு இப்போது எங்கிருக்கிறது? இப்படியா சித்தர் சொல்ல அந்த பெண்ணும் கொல்லைப்புறத்துல இருந்த குப்பை மேட்டுக்கு பக்கத்துல சித்தரை கூட்டிக்கிட்டு போறா. அங்க போன சித்தர் வளர்ந்திருந்த குப்பை மேட்டை பார்த்து கோரக்கா அப்படின்னு அழைக்க குப்பை மேட்டுக்குள்ள இருந்து என்ன அப்படின்னு குரல் வந்துச்சு. வெளியே வா அப்படின்னு சித்தர் சொல்ல அடுத்த கணம் குப்பை மேட்டை விளக்கிக்கிட்டு உள்ளிருந்து 9 வயது ஆண் குழந்தை ஒன்று வெளியே வந்தது. அந்த 9 வயது ஆண் குழந்தை குப்பை மேட்டிலே ஜனனம் எடுத்து குளிகையால் பிறந்த ஆண் குழந்தை தான் கோரக்கநாத சித்தர். இப்படியா பிறந்த கோரக்கநாதர் மகாயோகி போகருடைய சீடரா சேர்ந்து அனைத்து சித்து வித்தைகளையும் வாசி யோகத்தையும் மருத்துவ ரகசியங்களையும் அவரிடம் இருந்து கத்துக்கிறாரு. பின் போகரோடவே இருந்து தன் பயணத்தை மேற்கொள்றாரு கோரக்கநாதர். போகரும் கோரக்கரும் தமிழகத்துல சமாதியான மாதிரி ஒரு ஒப்பனை செய்து எல்லோரையும் நம்ப வைத்து விட்டு ரகசியமா இவங்க 2 பேர் மட்டும் சீன தேசத்துக்கு பயணிச்சு போறாங்க. அங்க ஒரு 500 வருடம் வாழ்ந்து மீண்டும் பொதிகை மலைக்கு வராங்க. பொதிகை மலையில ஒரு 400 வருடங்கள் வாழ்ந்த பின்னாடி கொள்ளிட பகுதியில தான் சமாதி அடைந்ததா Korakkar குறிப்பு எழுதி வச்சிருக்காரு. கிடைச்ச புத்தக குறிப்புகள் படி பார்த்தா கிபி 1233வது வருடம் தான் இவர் சமாதி அடைந்ததா நமக்கு தெரிய வருது. அதன் அடிப்படையில பார்த்தா 12ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட 900 ஆண்டுகள் இந்த பூமியில இவர் வாழ்ந்திருக்காரு.
மொத்தமா கூட்டி கழிச்சு பார்க்கும்போது தோராயமா 3ஆம் நூற்றாண்டுல தான் Korakkar பிறந்திருப்பாருன்னு ஒரு அனுமானத்துக்கு நம்மளால வர முடியுது. இருந்தாலும் இது இன்னும் ஆராயப்பட வேண்டிய விஷயம்தான். சரி, இதுவரைக்கும் கதை முடிந்தது. இப்போ Korakkar எழுதிய மர்மமான பாடல்களோட ரகசியங்களை பத்தி நாம ஒண்ணு ஒன்னா கட்டவிழ்த்து பார்க்கலாம். Korakkar அவர் வாழ்ந்த காலத்துல எக்கச்சக்கமான நூல்களை எழுதியிருந்தாலும் நமக்கு கிடைச்சது என்னமோ மொத்தம் 7 ஏ 7 நூல்தான். அவைகள் Korakkar எழுதிய சந்திர ரேகை, நமநாச திறவுகோள், இரவி மேகலை, முத்தாயிரம், நாதபேதம், தனித்தொகுப்பு, கடைசியா கர்ப்பசூத்திரம். ஒரு சின்ன முன்னோட்டமா சொல்லணும்னா இந்த பதிவுல நாம பார்க்க போறது Korakkar எழுதிய சந்திர ரேகை பத்தி மட்டும்தான். அந்த சந்திர ரேகைக்குள்ளேயே எக்கச்சக்கமான விஷயங்களை பத்தி Korakkar பேசியிருக்காரு. மற்ற சித்தர்களை விட கோரக்கருடைய பாடல்களுக்கு ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. மற்ற சித்தர்களுடைய பாடல்களுக்கு உண்மையான பொருளை கண்டுபிடிப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா Korakkar சாதாரண மக்களும் புரிந்து பயன்பெறும் வகையில எந்த சூட்சமமும் எந்த மறைபொருளும் வைக்காம எளிதா பாடல்களை எழுதியிருக்காரு. இவரோட பாடல்களை ஒரு முறை ரெண்டு முறை படிச்சாலே அதோட அர்த்தத்தை சுலபமா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். இப்படி சூட்சமம் வச்சு பாடல்கள் எழுதாததாலேயே மற்ற சித்தர்களுக்கும் கோரக்கருக்கும் இடையில மனஸ்தாபம் ஏற்படுது. ஒரு முறை என்ன ஆகுதுன்னா, இந்த கோரக்கன் என்னப்பா சுலபமா சாதாரண நடையில இந்த சித்த செயல்களை எழுதிக்கிட்டு இருக்கான், சாதாரண மக்களுக்கும் இந்த சித்த ரகசியங்கள் எளிதா புரிஞ்சுட்டா இவ்வளவு கஷ்டப்பட்டு நாம கற்ற வித்தைக்கு என்ன மரியாதைன்னு கோபம் கொண்ட சித்தர்கள் மொத்தமா திரண்டு கோரக்கரை பார்க்க கிளம்பிடுறாங்க. சித்தர்கள் திரளா வரப்போவதை முன்கூட்டியே அறிந்த Korakkar கஞ்சா மூலிகைய அரிசியோட கலந்து அடை தட்டி வச்சுக்கிறாரு. இவர் தான் எழுதிய சந்திர ரேகை நூலோட பாடல் 153 155 வரைக்கும் என்ன சொல்றாருன்னா, கொஞ்சம் பெருசா தான் இருக்கும், பொறுமையா கேளுங்க. செப்பி வைத்த நூலையெல்லாம் சித்தரான இடைக்காடர் அகப்பை முனி நந்திதேவர் ஒப்பியே மச்சை முனி சட்டைநாதர் பிரமமுனி எழுகண்ணரான பேரும் மெப்பியனதிடமெய்தி என்னூல் கேட்டார் மேதியினில் தெரிந்துற்றதாலே சித்தர் தப்பி தங்களில்லாது தெளிவாய் சூட்சம் தாக்கினீர் மாந்தர் நமை மதியாரென்றார். என்றிவர்கள் வருவதற்கு முன்றே யானும் ஏத்தமுற கஞ்சாவை பயிரே செய்து அன்றுடனே வந்தவர்க்கு அரிசியோடு அரைத்து அடை தட்டி சுட்டு உணவையிந்தேன்.
தின்றவுடன் மதிமயங்கி தலை சாய்த்திங்கே திடமற்று வீழ்ந்திட்டார் அப்போதே யான் நன்றாய் சந்திரரேகை 200 தன்னில் நாட்டி வைத்தேன் மனுக்கள் பல நூற்றோங்கே. ஓங்கி வந்த சித்தர்களும் போதை நீத்து எந்நூலை கேட்டார் பின் எடுத்தே ஈந்தேன் தேங்கிடாதியவர்கள் பின் பறந்தே சென்றார் தெரியாமல் இவர்களை யான் மயக்கிப் போட்டு பாங்குடனே பதித்து வைத்தேன் பாபம் நீங்க பழிகார சித்தர்களின் பகடியெல்லாம் தாங்குமுயர் வஸ்துவினை தானே காண தாக்கி வைத்தேன் உமைபரனின் பாதத்தானை. அதாவது இங்க Korakkar சொல்ல வருவது, நான் எழுதிய நூலை கொண்டு செல்ல சித்தர்களான இடைக்காடர், அகப்பை முனி, நந்திதேவர், மச்சை முனி, சட்டைநாதர், பிரமமுனி இப்படி பல சித்தர்கள் வந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் கஞ்சாவோடு கலந்த அரிசி அடைய உண்பதற்கு நான் கொடுத்தேன். உடனே அவங்க மயங்கி போக அந்த தருணத்துல சந்திர ரேகையோடு சேர்த்து இன்னும் பல நூல்களை நான் எழுதி வச்சுக்கிட்டேன். அவங்க மயக்கம் நீங்கி விழித்து எழுந்தப்போ ஏற்கனவே என்னோடு இருந்த பழைய படைப்புகளை அவங்க வாங்கிக்கிட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் மக்கள் பயன்பெற பல நூல்களை அவங்க மயங்கி இருந்த சமயத்திலேயே நான் எழுதி வச்சுக்கிட்டேன்னு இந்த பாடல்ல சொல்றாரு Korakkar. இதுதான் Korakkar சித்தர்களுக்கே கஞ்சாவை அரைச்சு கொடுத்த கதை. Korakkar எப்படியாச்சும் மக்கள் பயன் பெறணும்னு தான் இப்படி ஒரு செயலை செஞ்சு விலை மதிப்பில்லா பல ரகசியங்கள் அடங்கிய நூல்களை எழுதியிருக்காரு. அப்படியே கோரக்கருடைய சந்திர ரேகை நூலுக்குள்ள பயணிச்சோம்னா பாடல் எண் 101ல இருந்து 112 வரைக்கும் மூச்சு பயிற்சி மூலமா சாகாம எப்படி வாழலாம்னு ஒரு மாபெரும் ரகசியத்தை போட்டு உடைக்கிறாரு Korakkar. அந்த பாடல்கள் எல்லாம் மிகப்பெரிய செயல்களாக இருப்பதால அது மொத்தத்தையும் என்னால காட்சியாக்க முடியல. இருந்தாலும் சில வரிகளை மட்டும் அடிக்கோடிட்டு அதற்கான அர்த்தங்களை மட்டும் சொல்றேன். பாடல் எண் 102ல நிறைந்த சலம் தன்னில் நின்று தியானம் போதனு முடியும் இடத்துல தினமும் அதிகாலை சூரியன் செந்நிறமா உதிக்கும் போது ஆற்றில் நின்று தியானம் செய்யின்னு Korakkar சொல்றாரு. அடுத்து 103வது பாடல்ல சுகமாக இம்மந்திரத்தை செப்பி செப்பின்னு முடியும் போது அந்த நீரில் இறங்கி தியானிக்கும் போது சொல்ல வேண்டிய ரகசிய மந்திரத்தை சொல்லி முடிக்கிறார். அடுத்து 106வது பாடல்ல சாதகமாய் நாளொன்றுக்கு 800ஆகன்னு முடியும் போது அந்த மந்திரத்தை ஒரு நாளைக்கு 800 முறை சொல்லி முடிக்கணும்னு சொல்றாரு. பாடல் எண் 108ல இவர் சொல்ல வருவது கொள்ளுதற்காய் பெண்மாயை கற்பமாச்சு. அதாவது இப்படி தவம் இருக்கும் காலத்துல பெண்ணாசை பொருளாசை ஏதும் கொல்லக்கூடாது. இதைத் தொடர்ந்து பாடல் எண் 112ல சீருடை ஞான சித்தன் நீயே ஆவாய் செகமழிந்தாலும் உனக்கு அழிவே இல்லை. கடைசியா இங்க சித்தர் சொல்ல வருவது, இப்படியே தினமும் மந்திர உச்சாடனங்கள் செய்து ஆசை வலையில் வீழாமல் 3 மண்டலம், அதாவது 5 மாதங்கள் நீரில் இறங்கி மூச்சு பயிற்சி செய்து வந்தால் நீயே ஓர் சித்தனாவாய். இந்த உலகமே அழிந்தாலும் உனக்கு அழிவு இருக்காதுன்னு ஒரு பெரும் ரகசியத்தை இந்த தொடர் பாடல்கள் மூலமா சொல்லி இருக்காரு Korakkar. இதனாலதான் மற்ற சித்தர்களிடம் வெறுப்ப சம்பாதிச்சாரு Korakkar. பல ஆண்டுகள் கடும் தவமிருந்து பெற வேண்டிய சித்த யோகத்துக்கு மந்திர உச்சாடனங்கள் மூலமாகவும் சில சுலபமான மூலிகைகள் மூலமாகவும் குறுக்கு வழியை எழுதி வச்சிருந்தாரு Korakkar. இதன் காரணமாதான் மற்ற சித்தர்கள் Korakkar மேல பெரும் கோபமே கொண்டாங்க. ஆனா கோரக்கருடைய நோக்கம் ஒன்றுதான், அனைவரும் ஞானம் பெறணும். அடுத்து Korakkar சொல்ல வரும் இன்னொரு முக்கியமான தத்துவம், விந்தை வீணாக்க கூடாது. இது சித்தர்களோட வாழ்வியல்ல மிக முக்கியமான ஒரு விஷயம். kundalini யை மேல் நோக்கி ஏற்றும் வித்தை தெரிந்தவன் மட்டுமே சித்தனாக முடியும். ஆனா இங்க பிரச்சனை என்னன்னா, இல்லறத்தில் இருப்பவனால் எப்படி சித்தனாக முடியும், எப்படி ஞானம் பெற முடியும்? அதற்கும் மந்திர உச்சாடனங்கள் மூலமா வழி சொல்றாரு Korakkar. பாடல் 57ல, போகத்தில் இந்திரியம் பொய்யாதுய்ய புத்தியுடன் புகன்றிடுவேன் அறிந்து கொள்வீர். பாகமுடன் பரியென்ற வாசி பூட்டி பக்குவமாய் ஓம் சிவய வசி என்றே ஏகமனம் பேசாது 100 செப்பி ஏகராமல் கும்பித்து புணர்வாயானால் தாகமுறும் மாமையில் ஆசை நீங்கும் தங்கிவிடும் உன் விந்திந்த விதமுமாமே. அதாவது Korakkar இங்க சொல்ல வருவது, புணரும்போது இந்திரியம் வெளியாதிருக்க ஓம் சிவய வசி என்ற நாமத்தை 100 முறை சொல்லி வாசியோகம், அதாவது மூச்சு பயிற்சி செய்து பின் புணர்ச்சியில் ஈடுபட்டால் விந்து வெளியேறாது, பத்தினியின் ஆசையும் நீங்கும்னு சொல்றாரு Korakkar. இது எந்த அளவுக்கு நடைமுறையில வேலை செய்யும்னு தெரியல. ஆனா இருந்தாலும் இப்படியும் ஒரு விஷயம் இருக்குன்னு Korakkar எழுதி வச்சிருக்காரு. இதை தொடர்ந்து இன்னும் ஒரு ஆச்சரியமான விஷயத்தை பத்தி பாடல் 118ல இருந்து அவிழ்க்கிறாரு Korakkar. நம்மளோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்கிறவங்களுக்கு அட்டமா சித்திகள்னா என்னன்னு தெளிவாவே தெரியும். தெரியாதவங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். ஒரு முழுமையடைந்த சித்தரால தான் அட்டமா சித்திகளை அடைய முடியும். அதாவது அவரால் அணு அளவு சிறிதாக முடியும், மலை அளவு பெரிதாகவும் முடியும், பாறையளவு திடமாகவும் முடியும், காற்றை போல லேசாகவும் முடியும், கூடு விட்டு கூடு பாய முடியும், ஓரிடத்தில் மறைந்து வேறோர் இடத்தில் தோன்றவும் முடியும். இது அனைத்தும் அடங்கியதுதான் அட்டமா சித்துக்கள். இப்படிப்பட்ட அபூர்வ சக்திகளை ஒரு சாதாரண மனிதனுக்குமே தரக்கூடிய ஒரு மர்மமான வேரை பத்தி தான் பாடல் 118ல Korakkar விளக்குறாரு.
மாமேவு அட்டசித்து ஆடுதற்காய் அரைந்திடுவேன் மூலியோடு செப்பமும் யந்திரம் ஆமேதான் நரிமிரட்டி பேய்க்குறிஞ்சா வேரும் தானமாம் பவரணைமின் நாளை கண்டு வாமேபார் வடமுகமாயுள்ள வேரை தேமேவு திடமுறவே கொண்டு வந்து திறமையுடன் தூளிதத்தில் சிகாரம் போடே. அதாவது அந்த வேருடைய பெயர் நரிமிரட்டி பேய் குறிஞ்சா வேர். வடமுகமா வளரும் இந்த வேரை கொண்டு வந்து அதை சில ரசவாத செயல்களுக்குட்படுத்தி சரியான மந்திரங்களை சொல்லி அதை உட்கொள்ளும் போது அட்டமா சித்திகளே உன் கைக்குள்ள அடங்கும்னு சித்தர் சொல்லி முடிப்பது மட்டுமில்லாம இப்படிதான் 18 சித்தர்களும் அட்டமா சித்திகளை அடைஞ்சு பயன் பெற்றாங்கன்னும் பாடல் எண் 120 முடியும் போது சொல்லி முடிக்கிறாரு Korakkar. நவீன காலத்துல அப்படி ஒரு வேர் இருக்கா? அது இருந்தா இப்ப எங்க இருக்கு? இது யாருக்குமே தெரியாத சித்த ரகசியம்தான். இன்னொரு மேலும் சுவாரஸ்யமான சித்த ரகசியம்தான் சிங்கி சுண்ணம். அடிப்படையில இது ஒரு சித்த மருந்து. இந்த சிங்கி சுண்ணத்தை தயாரிக்கிற வழிமுறைகளை பாடல் எண் 146 முதல் 148 முடியும் வரைக்கும் Korakkar சொல்லியிருக்காரு. இந்த சிங்கி சுண்ணம் எந்த அளவுக்கு முக்கியமானதுன்னா, சித்தராகிருந்த அனைவருமே இந்த சுண்ணத்தை ஒரு அருமருந்தா உட்கொண்டிருக்காங்க. இந்த சுண்ணத்தை நெய்யோடு கலந்து 40 நாள் சாப்பிட்டா 41வது நாள் உடல் கல் தூண் போல பலமாகும், எந்த நோயும் அண்டாது, kundalini வலுவாகும், உடம்பே ஜொலிக்கும் தேகமாகும்னு Korakkar சொல்றாரு. இதுல கடைசியா Korakkar சொன்ன ஒரு விஷயம்தான் மிகப்பெரிய திருப்பு முனையே. இந்த சிங்கி சுண்ணத்தை வெள்ளியோடும் செம்போடும் சேர்த்து உருக்குனா இது அப்படியே 8.5 மாற்று தங்கமா மாறி ஜொலிக்கும்னு சொல்லி முடிக்கிறாரு Korakkar. ரசவாத முறையில தங்கத்தை உருவாக்க முடியும்னு பல இடங்கள்ல கேள்விப்பட்டதுண்டு. ஆனா அதுக்கு செய்முறை விளக்கமே Korakkar கொடுத்து வச்சிருக்காரு. இப்படி பல சித்த ரகசியங்களை உடைச்ச Korakkar எதிர்காலத்தை பற்றி, குறிப்பா கலியுகம் முடியும் போது உண்டாகும் அறிகுறிகள் பத்தி தன்னோட சந்திர ரேகை நூல்ல பல ரகசியங்களை குறிப்பிட்டிருக்காரு. இந்த முழு பதிவும் ஒரு முன்னோட்டம் மட்டும்தான். இதோட முக்கியமான பதிவு பாகம் 2ல தான் வரப்போகுது. சுவாரஸ்யத்தை தவிர்த்திடாம திடமா காத்திருங்க. கலியுகத்தை பத்தி பல பயங்கரமான தீர்க்க தரிசனங்களை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே எழுதி வச்சுட்டு போயிருக்காரு Korakkar. சந்திப்போம் பாகம் 2இல். இது கோரக்கரின் சந்திர ரேகை.